Taste Daily. Taste the Daily.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's No.1 travel brand.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
IBC Tamil நேயர்களுக்கு இனிமையான நேரத்து வணக்கங்கள். இன்று இலங்கையில் நிகழ்ந்து கொண்டிருக்கும் சமகால நிகழ்வுகள், இலங்கையோடு தொடர்பு பட்டு சர்வதேச உலகத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கும் சில விஷயங்கள் அப்படின்னு சொல்லி சில விஷயங்களை நம்ம உங்களோடு கலந்துரையாடி சில கேள்விகளாக கேட்கறதுக்கு விருந்தினராக நமக்காக பாலா மாஸ்டர் வந்திருக்கிறார். அவரிடம் நிறைய விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வணக்கம் மாஸ்டர்.
வணக்கம்.
வணக்கம். அதாவது கடந்த கால இலங்கை நிகழ்வுகள்ல வந்து பார்க்கிற போது ஒரு கூட்டணி உருவாகி இருந்தது. குறிப்பாக கருணா, பிள்ளையான், வியாழேந்திரன் இந்த மூன்று கூட்டணிகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 21 வருடத்துக்கு பிறகு இந்த மாதிரியான ஒரு இணைவுகளை எல்லாம் நம்ம வந்து இந்த ரெண்டு பேரோட இணைவுகளையும் நம்ம பார்க்க முடிந்தது. இந்த கருணா, பிள்ளையான், வியாழேந்திரன் இந்த கூட்டணிக்கு ஒரு பெயரும் கூட வைத்திருந்தார்கள். இந்த கூட்டணியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த கூட்டணி வந்து உண்மையிலேயே தமிழ் மக்களுக்கு, தமிழ் தேசியத்துக்கு ஒரு பாதிப்பான கூட்டணி. சிங்கள தேசியத்தை வலுப்படுத்துகின்ற கூட்டணி. அதாவது சிங்கள தேசிய கட்சிகளை அடிப்படையாக அந்தந்த கட்சிகளை தொங்கிக் கொண்டிருக்கின்ற கட்சியின் கூட்டணி.
ம்.
இதை கருணா ஒரு ஒட்டுக்குழுவை வச்சு இயக்கினவர் தான் இந்த கருணா. அதே போல பிள்ளையானும் ஆயுத கலாச்சாரத்தில் ஈடுபட்டு ஈசக்குண்டு வாக்குதல் வரையும் மிகப்பெரிய தமிழ் மக்களின் படுகொலையிலும் சம்பந்தப்பட்டவர் பிள்ளையான்.
ம்.
கருணாவும் அப்படி. வியாழேந்திரன் தொடர்பாகவும் நேற்று அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். நீங்கள் பார்த்திருப்பீர்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகள்.
ம்.
இந்த கருணா பிள்ளையான் என்ற கூட்டணி வந்து நான் தெளிவாக சொல்றேன், இந்த நேரத்தில் தான் இந்த பிரித்தானிய தடையும் கருணாவுக்கு வந்திருக்கின்றது.
ஆ.
அவர் செய்த குற்றங்கள் சரிதானே, தமிழ் மக்கள் மீது அவர் செய்தது, தமிழ் மக்கள் நிறைய இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கு கருணாவால.
ம்.
அதே போல Tamil Desiyam பெரிய அளவில் அந்த கிழக்கு மாகாணத்தை தனியாக கிழக்கு மாகாணம் கிழக்கு மாகாணம் என்று கதைச்சு ஒரு பிரிவினை உருவாக்குகிற ஒரு சக்தி அது. அந்த சக்தி இந்த அரசியல் அரங்கிலிருந்து நீக்கப்பட வேண்டும். தமிழ் மக்கள் நல்ல பாடம் இனி வரும் காலங்களில் கொடுப்பினம். அதாவது இப்போது பார்லிமெண்ட் தேர்தலில் கூட பிள்ளையான் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார்.
அதாவது ம்.
கருணாவும் கடந்த கடந்த தேர்தலில் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார். படிப்படியாக இவர்கள் மக்களால் நிராகரிக்கப்பட்டு கொண்டு வருகிறார்கள். இனி வரும் காலங்களில் விட்டாக எந்த கூட்டு எது செய்தாலும் நிராகரிக்கப்பட்டு அவர்களுடைய தண்டனை காலப்போக்கில் நீதிமன்றங்களின் ஊடாக அல்ல சர்வதேச சட்டங்களின் ஊடாக அந்த தண்டனைகள் வழங்கப்படும். அதே நேரத்தில் மக்களும் தங்களுடைய தக்க பதிலை தெளிவாக கொடுத்து அவர்கள் அரசியல் அரங்கிலிருந்து நீக்கப்படுவார்கள்.
நிச்சயமா இந்த இடத்துல வந்து வியாழேந்திரன் அவர்களுடைய கைது தொடர்ந்து மட்டக்களப்பு பிரதேசத்துல வெடி வெடித்த இளைஞர்கள் கொண்டாடினார்கள் அப்படின்னு ஒரு செய்தியை பாக்குறோம். இந்த மூன்று பேரோட கூட்டணி, அவருடைய கைது, இந்த வெடி வெடித்தல் நிகழ்வு, இந்த மக்களுடைய மனநிலையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதுல வந்து இப்ப கருணா பிள்ளையான் கூட்டணி என்றது இருக்கு. அதுல அப்புறம் வியாழேந்திரன் வந்து உண்மையிலேயே உங்களுக்கு தெரியும், அவர் தமிழ் தேசிய கூட்டமைப்புகளால ஆரம்பத்துல வந்து பிறகு கனடாவில இருந்து வருகின்ற பொழுது colombo ல நேரடியா போய் மஹிந்த ராஜபக்சவோட சேர்ந்து அதில் ஆதரவு தெரிவித்து பொதுஜன பெரமுனவோடு இணைந்த ஒரு நபர். பின்னாளில் சிங்கள தேசிய கட்சிகளை தொடர்ந்து மாறி மாறி ஏற்று அமைச்சர் பதவி வரையும் கடந்த தேர்தலில் பெற்றுக்கொண்டவர். கடந்த தேர்தலிலும் அமைச்சராக வந்தவர். அந்த காலப்பகுதியில் அவர் மக்களை நேசிக்கவில்லை, மக்களை மையப்படுத்தி அவர் பணி செய்யவில்லை. மிகவும் மக்களுக்கு விரோதமாக எங்கட வளங்களை சூறையாடுகின்ற அந்த பணிகளுக்கு துணை போனதும், அதே நேரத்தில் சில சம்பவங்கள் அங்கே நிறைய நடந்திருக்கின்றது. குற்றச்செயல்கள் சிறிய சம்பவங்கள் நடந்திருக்கு. அதுக்கும் ஒரு பொறுப்பு கூற வேண்டியவர்களாக இருக்கின்றார்கள். எனவே இது வந்து நீங்கள் ஒன்றுமே இதை பற்றி யோசிக்கவில்லை. இந்த கருணாம்பிள்ளையான் கூட்டணி தான் அதில் இருந்தது. இந்த வியாழந்தன் யாருமே இனி தரும் காலங்களில் நிச்சயமாக மக்களால் அவர்கள் நிராகரிக்கப்பட்டு விட்டார்கள். இனியும் தொடர்ந்து இனி அரசியல் ஒழுங்கு அரங்கில் அவர்களை இனி தலை நிமிட முடியாது.
நிச்சயமா. இந்த இடத்துல இன்னொரு கேள்வியும் இருக்கு. குறிப்பாக வந்து வடக்கு மாகாணத்துல கூட 3 சிங்கள தலைவர்களை வந்து மக்கள் தேர்ந்தெடுத்திருந்தார்கள். கிழக்கு மாகாணத்துல தமிழர்கள் தரப்புல இருந்து சிங்கள தலைமைகளுக்கான அந்த வாய்ப்பு தமிழர்கள் கொடுக்கவே இல்லை. அப்படி இருக்கிற தருணத்துல இந்த கருணா பிள்ளையானுடைய அந்த இணைவு அப்படின்றது கிழக்கு மாகாணத்தை அபகரிச்சு விடும் அப்படின்னு சொல்லியும் அரசியல் தளத்துல பேசு பொருளா இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதுக்கான வாய்ப்புகள் பின்னணியில யார் இருக்காங்க?
இல்லை, என்னென்றால் நீங்கள் அதை பற்றி அந்த கருணா பிள்ளையானுடைய விடயத்தை பெருசாக யோசிக்க தேவையில்லைன்னு சொல்றேன். ஏனென்றால் அவர்கள் இப்போது நீங்க கடந்த தேர்தலில் பிள்ளையான் வந்து அதிகூடிய வாக்குகளை பெற்றவர். இன்றைக்கு அரசியல்ல படுதோல்வி அடைந்திருக்கின்றார். எனவே இந்த தோல்வியில் இருந்து அடுத்த கட்டம் நகர்வதைத்தான் போய் ஓடி போய் கருணாவோட சேர்ந்திருக்கிறார். ரெண்டு பேரும் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள். நிராகரிக்கப்பட்டது கூட்டி சேருகின்ற பொழுது மிகவும் நிராகரிப்புக்கு தான் அது போய் சேரும். ஏனென்றால் அவருடைய கொள்கைகள் எதுவுமே Tamil Desiyam சார்ந்த கொள்கைகள் அல்ல, தமிழ் மக்களை மையப்படுத்திய கொள்கைகள் அல்ல, மத்திய அரசுக்கு முண்டு கொடுக்கின்ற கொள்கைகள் தான் வீட்டை இருக்குது. எனவே அந்த வகையில இப்ப நேற்று முந்தின நாள் நீங்க பார்த்திருப்பீர்கள், பிரித்தானியாவில் கொண்டு வரப்பட்ட தடை, பிரித்தானியாவில் கொண்டு வரப்பட்ட தடையும் இன்றைக்கு உலகத்தில் அந்த ஒட்டுக்குழுவை வெற்றி இயக்கி கொண்டிருக்கிற கருணா ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கின்றார்.
தடை.
கருணா பேசுபொருளாக இருக்கிறார். அவருக்கு இனி இந்த நாட்டில் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது, பிரித்தானியாவில் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து வரும் காலங்களில் இனி ஏனைய நாடுகளுக்கும் அது தடை விதிக்கப்படும். ஏனைய நாடுகள்
குறிப்பா கருணாவினுடைய ஒரு செய்தி படிக்கிறப்போ இதற்கு முன்னதாக கூட கருணா வந்து திருட்டுத்தனமாக பிரித்தானியா போய் அங்கு வந்து பிடிபட்டு நாடு கடத்தப்பட்டார் அப்படின்ற ஒரு செய்தியை வந்து நாங்க இதுக்கு முன்னதாக கூட பாக்குறோம். அது உண்மையிலே என்ன நடந்தது? இப்போ இந்த தடை, கருணா உட்பட 4 தளபதிகளுக்கான தடையினுடைய பின்னணி விவரங்கள் பத்தி சொல்லுங்க.
ஆமாம், என்னென்று சொன்னால் நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீர்கள். யாழ்ப்பாணத்தில் 3 NPP கட்சியைச் சேர்ந்தவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டது என்றது. இப்போது அந்த NPP கட்சியை பொறுத்தவரை எல்லாம் கிட்டத்தட்ட 4 மாதம் ஆகுது அவை ஆட்சி பொறுப்பெடுத்து. இன்ற வரையும் தமிழ் மக்களை மையப்படுத்தி எந்த பணியும் செய்யவில்லை. அவர்கள் அரசியல் அதாவது அபிவிருத்தியினூடாக தீர்வை காணலாம் என்று யோசிக்கிறார்கள். மிக தமிழ் மக்களுக்கு முதல் தேவையானது நிரந்தர அரசியல் தீர்வு. எனவே அரசியல் தீர்வை பற்றி எந்த ஒரு முகாந்திரமான எந்த செயற்பாட்டையும் அந்த NPP கட்சி செயற்படவில்லை. யாழ்ப்பாணத்திலிருந்து அல்லது வடக்கு கிழக்கிலிருந்து அல்லது தமிழ் தேசிய பரப்பில இருந்து தமிழ் தேசிய கட்சிகளை ஓரங்கட்டக்கூடிய வகையில உள்ளாட்சி தேர்தலில் வந்து அவர்களுடைய வேட்புமனுக்கள் ஒரு திட்டமிடப்பட்டு நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் தங்களுடைய உள்ளூராட்சி சபைகளை தாங்கள் கைப்பற்றணும் என்று. இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் மக்கள் அந்த 3 பேர்களை தெரிவு செய்ததால் இந்த பிரயோசனம் இல்லை என உணர தொடங்கினோம். வடகிழக்கிலும் என்பிபி கட்சியிலும் தெரிவு உணர தொடங்கினோம். எனவே அவர்கள் இந்த உள்ளூராட்சி தேர்தலில் நல்ல பதிலை பெற்றுக் கொள்வினோம். அடுத்தது மாகாண சபை தேர்தலும் படிப்படியாக அவருடைய செல்வாக்கு சரிஞ்சு காலப்போக்கில் தமிழ் தேசியத்தின் பரப்பில் இருக்கிற கட்சிகளில் கையில இந்த வடகிழக்கு வரும். எனவே எங்களுக்கு அரசியல் தீர்வு பெற்றுக்கொண்ட பின்புதான் அபிவிருத்தி நிரந்தரமாக நிலைத்திருக்கும். எல்லாத்தையும் ரெண்டும் சமாந்தரமாக நடைபெற வேணும். அதே நேரத்தில் நீங்கள் இந்த பிரித்தானியாவில் கொண்டு வரப்பட்ட தடை தொடர்பாக ஒரு கேள்வி கேட்டிருந்த நீங்கள், கடந்த 15 வருடமாக பிரித்தானியாவில் இயங்குகின்ற அல்லது உலக நாடுகளில் இயங்குகிற தமிழ் தேசிய பரப்பில் இருக்கிற அமைப்புகள், அதே நேரத்தில் இளையோர்கள், மற்றது எல்லா தமிழ் தேசியத்தை நேசிக்கிற அமைப்புகள், ஒரு அமைப்பு எல்லா அமைப்புகளும் இடையறாது பயணியாது.
தடை. ம். ம்.
அடுத்தது மனித உரிமை ஆர்வலர்கள், மனித உரிமை செயற்பாட்டாளர்கள், தேசிய செயற்பாட்டாளர்கள், பாதிக்கப்பட்டவர்கள், இவர்களெல்லாம் தொடர் போராட்டம் செய்தார்கள். அதாவது இந்த சாங்ஷன், அதாவது தடை கொண்டு வரப்பட வேண்டும். யுத்தங்கள் செய்த அந்த இனப்படுகொலை செய்த அந்த இனப்படுகொலையாளிகள் முதல் அவர்கள் நாடுகளுக்கு வருகின்ற பொழுது அவர்களுடைய சொத்துக்கள் முடக்கப்பட வேண்டும், அவர்கள் தடை இந்த நாடுகள் வரக்கூடாது, தடை செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு தொடர் போராட்டம்.
ம்.
அதே நேரம் அவர்கள் ஒவ்வொருத்தரும் செய்த குற்றங்கள், ஒவ்வொரு தளபதிகளும் செய்த குற்றங்களையும் ஆவணப்படுத்தி அதுகளை உரிய உரிய முறையில் கொடுத்திருக்கணும். அந்த வகையில் 2020ஆம் ஆண்டு உலகளாவிய மனித உரிமைகள் தொடர்பான தடை விதிப்பு அதிகார சபை என்று ஒரு சட்டத்தை இங்கே ஒன்றை உருவாக்கினது பிரித்தானிய கவர்மெண்ட், அது அரசு, அது வெளியுறவு அமைச்சு global human rights sanction regime என்று சொல்லப்படுகிறது.
ம்.
இதன் பிரகாரம் யுத்த குற்றங்களில் ஈடுபட்ட நாடுகளில் இருக்கின்றவர்கள தகவல் சேகரிக்கப்பட்டு அவர்கள் மீதான சாங்ஷன் கொண்டு வரப்பட வேண்டும். அந்த வகையில் இங்கே பிரித்தானியா பொறுத்தவரை இளையோர்கள், பிரித்தானியாவில் இருக்கின்ற இளையோர் அமைப்புகள் வந்து கணிசமாக இதுக்காக இந்த யுத்த இனப்படுகொலை ஈடுபட்ட இந்த இராணுவ தளபதிகள், அரசியல்வாதிகள் மீது தடை கொண்டு போடணும் என்றதுக்குரிய பணிகளை தொடர்ச்சியாக செய்தவர்கள். அந்த வகையில் நீங்கள் பிரிட்டிஷ், அதாவது இங்கே இருக்கின்ற கன்சர்வேட்டிவ் பார்ட்டி, தமிழ் கன்சர்வேட்டிவ் அவர்களும் தொடர்ச்சியாக பணியாற்றினவர்கள். தொடர்ந்தும் லேபர் பார்ட்டி, தமிழ் லேபர் அவர்கள் சிரமமான முறையில் நீங்கள் இதுக்கான தொடர் போராட்டங்கள் செய்தார்கள்.
ம். ம்.
இதுக்கான ராஜேந்திர அழுத்தங்களை கொடுத்து கொண்டிருந்தார்கள். அதே நேரத்தில் இங்கே இருக்கிற சட்டவாளர்கள், மற்றது நீங்கள் பார்த்துருப்பீங்க ITJP என்ற மனித உரிமை அமைப்பு, சவேந்திர சில்வா தொடர்பான ஒரு 50 பக்க அந்த அவர் செய்த குற்றங்கள் தொடர்பான அறிக்கையை கூட FCDOவுக்கு சமர்ப்பிச்சிருந்தார்.
ம்.
இந்த வெளியுறவு அமைச்சுக்கு கூட அவர்கள் சமர்ப்பிச்சிருந்தார்கள். அதே நேரத்தில் ICPPG என்ற அமைப்பும் கூட நிறைய டாக்குமெண்டரி செய்து தொடர்பாக இதுகளை சமர்ப்பித்து கொண்டிருந்தார்கள். அதே நேரத்தில் நிறைய அமைப்புகள், தமிழ் தேசிய அமைப்புகள் நிறைய போராட்டங்களை பாராளுமன்றத்துக்கு எதிராக இவர்கள் சாங்ஷன் கொண்டு போடணும் என்று செய்தார்கள். நீங்கள் இப்போது கேள்விப்பட்டிருப்பீர்கள், பிரித்தானியா கடந்த தேர்தலில் வந்து தமிழ் போர் லேபர், ஒரு தமிழ் தமிழ் போர் லேபரால் ஒரு தமிழ் பெண் வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருந்தது பிரித்தானிய தொழிற்கட்சியால.
தொழிற்கட்சி. ம். தொலைக்காட்சி. ம். ம். ம்.
அந்த வாய்ப்புக்காக தமிழ் போர் லேபர் கடுமையாக உழைத்தது, மக்கள் உழைத்தார்கள், அமைப்புகள் உழைத்தார்கள். அந்த உமாகுமரன் வென்றார். வென்ற பின்பு அந்த நேரத்தில் நீங்கள் கூட நாங்கள் அந்த பிரச்சார டைமிலும் கூட இங்கே இருக்கின்ற தமிழ் தேசிய செயற்பாட்டாளர்கள், அமைப்புகள் எல்லோருமே வந்து கடுமையாக இந்த தொழிற்கட்சி வந்தால் தமிழ் போர் லேபர் வந்து அந்த தொழிற்கட்சிக்கு இந்த போட்டியிட்டவர், இந்த பிரைம் மினிஸ்டராக வர்றதுக்கு போட்டியிட்டவரோட நேரடியாக கதைத்து, நாங்கள் தமிழ் மக்கள் உங்களுக்கு ஆதரவு தந்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள் என்றதுக்கு அவர் ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தவர்.
ம். ம். ம்.
நான் சாங்ஷனை கொண்டு வருவேன், இலங்கையில் இருந்த போர்க்குற்றங்கள் செய்தவர்களுக்கு சாங்ஷன் கொண்டு, அதே நேரத்தில் ஐசிசிக்கு கொண்டு போவோம், ஐசிஜேக்கு கொண்டு போவோம் என்ற கூட கொடுத்தார்.
ம்.
அது நாங்களும் கூட ஊடகங்கள்ல அதை அந்த நேரம் தேர்தல் டைமில் கொடுத்திருக்கிறோம், ஊடகங்கள்ல கூட அந்த பதிவுகள் செய்திருக்கிறோம், என்னென்னு இப்படியெல்லாம் வந்திருக்கு.
ம். ம்.
ஆனாலும் கூட வென்ற பின்பு 100 நாட்கள் கடந்த பின்பும் கூட அது நிறைவேற்றப்படாமல் இருந்தது. நிறைவேற்றப்படாமல் இருக்கின்ற பொழுது கடுமையாக அந்த இளையோர், தமிழ் இளையோர் அமைப்புகள், சட்டவாளர்கள் மற்றும் இந்த ITJP, மற்ற ICPPG, மற்ற மனித உரிமை அமைப்புகள், இப்படியான அமைப்புகள் கடுமையாக வேலை செய்தார்கள்.
ம்.
அப்ப தம்போ லேபரும் கூட கடும் அழுத்தம் கொடுத்தார்.
ம்.
நீங்க சொன்ன வாக்கு நிறைவேற்ற கடும் அழுத்தங்களை கொடுத்தார்கள். அது அழுத்தங்களின் விளைவாக இன்று தடை கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. அவர்களுக்கு பயணத்தடை மட்டுமின்றி அவர்களுடைய அந்த புரட்சியின் பேரில் இருக்கின்ற சொத்துக்கள் கூட முடக்கப்படும். அந்த வகையில முன்னாள் இராணுவ தளபதி சவேந்திர சில்வா இலங்கையில நீங்க பார்க்கலாம், இன்றைக்கு வேண்ட தடை வந்தவுடனே இலங்கை இருக்கிற எல்லாரும் கொக்கரிக்கணும், கொந்தளிக்கணும்.
ம். கொந்தளிக்கிறேன். ம்.
அதை கொக்கரிக்கிறார்கள், கொக்கரிச்சு பட்டிருக்கட்டும், நாங்கள் வேறையா போறோம், அவைகளுக்கு எதிராக கொண்டு வர்றதுக்கு. அதை நான் சொல்றேன் இப்ப.
ம்.
அடுத்தது கடற்படை தளபதி, முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கண்ணன் கூட உங்களுக்கு தெரியும். அவர் மிக மோசமாக திருவோணமலையில
கன் சைட். வதை முகாம்.
சித்திரவத முகாமுக்கு பொறுப்பு வாய்த்தவர்.
ம்.
நிறைய இளைஞர், தமிழ் இளைஞர்கள் சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டார், தொடர் சித்திரவதை.
ம்.
அதில் மிக பெரும் இனப்படுகொலை செய்த தளபதிகள் இவியல் சிங்கள தளபதிகள்.
ம். ம்.
அதே போல முன்னாள் இராணுவ தளபதி ஜெகத் ஜெயசூர்யா, அப்ப அவருக்கும் மற்றது கருணா ஒட்டுக்குழுவை இயக்கிய கருணாவுக்கும்.
ம். ம். ஜெகத் ஜெயசூர்யாவினுடைய குற்றம் அப்படின்றது என்ன மாதிரியான குற்றங்களை வந்து அவர் அதி உச்சபட்சமாக தமிழர்கள் தரப்பின் மீது செய்திருக்கிறார்?
ஆமாம், அவர் இராணுவ தளபதிகளாக இருக்கின்ற பொழுது, இறுதி யுத்தம் நடக்கின்ற பொழுது, கைது, அதாவது வெள்ளக்கொடியோட சரணடைந்தவர்கள் தொடர்பான விடயங்கள் நடக்கின்ற பொழுது அதுகளுக்கு அந்த பல சரணடைந்தவர்கள் இப்ப காணாமலாக்கப்பட்டவர்களுக்கெல்லாம் பிடித்த உடனேயே சுடுவதற்கும் சித்திரவதை செய்வதற்கும் முழுமையான காரணமாக இருந்தவர்கள்.
ஓ. இப்ப இந்த வெள்ளை கொடி விவகாரத்தோடு சம்பந்தப்பட்டவர் இவர்தானா?
மற்றது மக்கள் வாழ்விடங்கள் மீது அனைவருமே நேரடி, அதாவது யுத்த, அதாவது இனப்படுகொலைக்கு முக்கியமான சூத்திரதாரிகள். உதாரணத்துக்கு ஒரு யுத்த மரபொன்று இருக்குத்தானே, அந்த யுத்த மரபுக்கு மாறாக யுத்தத்தை செய்தவர்கள். அதாவது ஒரு அந்த மக்கள் பயன்படுத்த ஹாஸ்பிட்டல் மீது தாக்குதல் செய்கிறது, அந்த தஞ்சமடைஞ்சிருக்கிற தேவாலயங்கள் மீது தாக்குதல் செய்கிறது, இந்து ஆலயங்கள் மீது தாக்குதல் செய்கிறது, தஞ்சமடைஞ்சிருக்கிற பாடசாலைகள் மீது தாக்குதல் செய்வது, இப்படியான பல்வேறு தாக்குதல்களுக்கு இவர்கள் பொறுப்பாளிகள். எல்லாத்தையும் உத்தரவிட்டவர்கள் இவர்கள் தான். எனவே அந்த வகையில உங்களுக்கு தெரியும், வேறும் ராணுவ சவேந்திர சில்வா கூட அந்த புத்த விகார பிரச்சனைகள் எல்லாம் முன் எங்கட இடங்கள்ல வந்து புத்த விகாரங்களை இந்த விகாரம் சேர்ந்த அந்த திட்டமிடப்பட்ட பௌத்த மயமாக்கலின் முன்னுக்கு நகர்றாக்களை இந்த தளபதிகள் தான், இந்த இராணுவ தளபதி. இவர்கள் இனப்படுகொலை முக்கியமாக முன்னின்று செய்தவர்கள். எனவே அந்த வகையில் இந்த பிரித்தானிய அரசு கொண்டிருக்கின்ற இந்த சாங்ஷன் வந்து இந்த தடை வைக்கப்பட்டிருக்கிறது, அவர் பயணத்தடை. அதே நேரத்தில் இங்கே சொத்துக்கள் முடக்கம். இதில் முக்கியமான விடயம் என்னன்னு சொன்னால், இந்த தளபதிகளுக்கு உத்தரவிட்ட அரசியல் தலைவர்கள் என்று சொல்லப்படுறது இப்ப Chandrika Kumaratunga.
தலைவர்கள் Mahinda Rajapaksa.
Chandrika Kumaratunga கூட நாங்கள் தொடர்ச்சியாக போராடணும். இதோட இல்லை, இங்க இருக்கிற அமைப்புகள் தொடர்ந்து போராடுது.
நிச்சயமா என்னுடைய அடுத்த கேள்வி அதுவாக தான் இருந்தது. நம்ம 2009ஆம் ஆண்டுக்கு அந்த 2009 நடந்த அந்த யுத்தம் சார்ந்து மட்டும் சிந்திக்கிறோமா, அல்லது அதற்கு முன்னதாக 83கள்ல இருந்து தமிழர்கள் மீது இழைக்கப்பட்ட குற்றங்களுக்கும் தமிழர்கள் மீது திட்டமிட்ட ஏற்படுத்தப்பட்ட இன அழிப்புக்கும் வன்முறைக்குமான காரணமாக தொடர்ந்து வருகிற ஜனாதிபதிகள் எல்லாம் அதுல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க, பங்கு கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக நவாலி சென்ட் பீட்டர்ஸ் தேவாலய தாக்குதலை எவராலும் மறக்க முடியாது. அந்த தாக்குதலோடு தொடர்புடையவர் அப்படின்னு சொன்னா பெருமாட்டி சந்திரிகா அம்மையார் அவர்கள். இப்ப அவங்களையெல்லாம் கூட நம்ம இது மறந்துட்டோமா, இவர்களோடய நம்ம முடிக்க போறோமா அப்படின்ற ஒரு கேள்வி என்னுடைய மனதுல வந்து எழுந்திருந்தது. அதுக்கான விடை என்ன?
1948ஆம் ஆண்டிலிருந்து இனப்படுகொலை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 1958லிருந்து தீவிரம் பெற தொடங்கியது. அதில் இருந்து எங்களுக்கு இனப்படுகொலை செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், அதில் மாற்று கதை இல்லை. ஆனால் நீங்கள் நல்ல ஒரு கேள்வி கேட்டீங்கள். இந்த சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயம், நவாலி தேவாலயம், இப்படியான மக்கள் வாழ்விடங்கள் மீது குண்டுகளை போட்டு மக்களை கொல்ல சந்தர்ப்பத்தில் ஜனாதிபதியாக இருந்தவர் தான் சந்திரிகா குமாரதுங்க. சந்திரிகாவினுடைய அவாவையும் முக்கியமான இனப்படுகொலை செய்வதற்கு உத்தரவிடப்பட்ட ஒரு நபர் தான் சந்திரிகா குமாரதுங்க. அவாவும் அவங்க பிரித்தானியான்ற சொத்துக்களோட வீடுகளோட அங்கே வாழ்கிறார்.
ம்.
எனவே இப்ப அவைகளுக்கும் எதிராக இனி அந்த நாங்கள் தொடர்ச்சியாக போராட வேண்டி இருக்கின்றது, அவர்களுக்கும் தடையை கொண்டு வருவதற்கு. அதே நேரத்தை நீங்க பார்த்திருப்பீங்கள், முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன அவர் சொல்லியிருக்கிறார், ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டிருக்கிறார். நான் 6 தடவை பிரதி பாதுகாப்பு அமைச்சராக, பதில் பாதுகாப்பு அமைச்சராக இருந்தேன். நான் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கின்ற பொழுதுதான் இறுதி யுத்தம் நடைபெற்றது என்று சொல்றேன். அந்த பதில் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கின்ற பொழுது இறுதி யுத்தம் நடைபெற்றது.
ம். ம்.
நாங்கள் இராணுவத்தை பாதுகாப்போம், நாங்கள் முன்னுக்கு இருக்கிறோம், பயப்படாதீர்கள் அவர் ஸ்டேட்மெண்ட் இருக்கார். இப்ப நாங்கள் என்ன சொல்றோம்னா, இவருக்கும் தனியாக தடை பண்றோம். இந்த பிரித்தானியா கவர்மெண்ட் ஏனைய நாடுகள், அதாவது பிரித்தானிய நாடு மட்டுமின்றி பிரான்ஸ், ஐரோப்பிய நாடுகள் இருக்கின்ற இளையோர்கள், தமிழ் தேசிய அமைப்புகள் அந்தந்த நாட்டில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அரசுக்கும் அழுத்தம் கொடுத்து அங்கேயும் தடையை கொண்டு வரணும்.
ம். ம்.
இன்றைக்கு
ஏற்கனவே வந்து america, கனடால எல்லாம் சில தடைகள் எல்லாம் விதிக்கப்பட்டிருக்கிறது. இதை தாண்டி இது இன்னும் உலகம் எங்கிலும் இருக்கிற நாடுகளுக்கு தடையாக விரிவடைவதற்கான ஏதாவது திட்டமிடல்கள் அல்லது பின்னணி வேலை திட்டங்கள் இருக்கா?
colombo ல ஒரு ராஜதந்திரி முன்ன நாள் ராஜதந்திரி சொல்லியிருக்கிறார், இதுக்கு பின்னால் எல்லாம் கனடாவினுடைய நீதி அமைச்சராக இருக்க ஹரி ஆனந்த சங்கர் தான் காரணம். இன்றைக்கு உண்மையிலே கனடாவில் வந்து பாராளுமன்றத்தில் வந்து இனப்படுகொலை அது தொடர்பான விடயங்கள் நிறைய விடயங்கள் வந்து நிறைய விஷயங்களுக்கு தமிழ் அமைப்புகள் அங்கே கடுமையாக செயற்படுகின்றன. அதில் அந்த ஹரி ஆனந்த தணிகாசலம் போன்றவர்களும் வேறு வேறு அந்த கவுன்சிலர்ஸும் கடுமையாக ஒர்க் பண்ணுகிறார்கள். அதே நேரத்தில் அங்கே இருக்கிற தமிழ் அமைப்புகள் நல்லா வேலை செய்யணும். எனவே அதை அவரும் இதை வரவேற்றிருக்கிறார். இது இந்த சாங்ஷன் வந்து கொண்டு வந்ததை வரவேற்றிருக்கிறார். அதனுடைய அர்த்தம் என்னன்னு சொன்னால் ஏனைய நாடுகளும் இதை பின்பற்றி செயற்பட வேண்டும். இந்த தடை இவர்கள் மட்டுமின்றி இன்னும் யுத்தம் செய்த குற்றவாளிகள், அவர்களுக்கு வழிநடத்தியவர்கள், உத்தரவிட்டவர்கள் கோத்தபாய ராஜபக்ச, Mahinda Rajapaksa, அதே நேரத்தில் மைத்திரிபால சிறிசேன, ரணில் விக்ரமசிங்க. ரணில் விக்ரமசிங்க இப்ப வந்து கொக்கரிச்சிட்டு போனவர் தானே, நல்ல அடி கொடுத்து விட்டோம். அவர் பதவி இல்லாமல் இங்க வந்தவர். பதவி இல்லாமல் வந்தால் தமிழ் மக்களின் ராஜேந்திர நகர்வு எப்படி இருக்கும்னு தெரியும். அந்த அல் அசீரா தொலைக்காட்சி நல்ல ஒரு பதிலை கொடுத்து அனுப்பி விட்டுச்சு. கேள்விகள் கேட்டு திணறி போச்சுனோம். எனவே பதவியோடும் பெறையிலாது, பதவி இல்லாமலும் பெறையிலாது என்ற ஒரு பலம் தமிழ் மக்களின் பலம், அந்த ராஜேந்திர பலம் அல்லது தமிழ் மக்களின் வாக்கு பலம் அல்லது தமிழ் மக்கள் வந்து அரசியலுக்கு அரசுக்கு கொடுக்கின்ற அழுத்தம் இப்படி கனடா மற்ற பிரித்தானியா மற்ற ஐரோப்பிய நாடுகள்ல இப்போ அதிகமாக வருது. அதே மாதிரி america விலும் செயற்படினோம், கடுமையாக ஒர்க் பண்ணினோம்.
ம், ம்,
எனவே இலங்கை மக்களுக்கு, அதாவது ஈழ மக்களுக்கு சர்வதேச ரீதியாக உள்நாட்டு நீதி பொறிமுறையில இனி நீதி இல்லை. எனவே சர்வதேச நீதி பொறிமுறையினோட தான் நீதி கிடைக்க வேண்டும் என்ற அந்த மக்கள் இந்த காணாமல் வரிந்து காணாமல் ஆக்கப்பட்ட அம்மாக்கள் என்ற அந்த தொடர் போராட்டம் இந்த 3000 நாட்களை கடந்த அந்த அம்மாக்கள் சர்வதேச நீதி கேட்டி போராடுகின்றார்கள். அந்த போராட்டத்துக்கு கிடைக்கு அந்த போராட்டம் வீண் போகவில்லை என்பதற்காகவும் இந்த பிரித்தானியா தடை ஒரு பக்கத்துல பார்க்கலாம். ஏனென்றால் இன்னும் தடை வரும், அந்த போராட்டம் தொடர. இன்றைக்கு ஒரு ஜனநாயக ரீதியாக அகிம்ச ரீதியாக அந்த அம்மாக்கள் நான் நினைக்கிறேன் ரோட்டிலே இருந்து போராடினோம், கண்ணீர் சிந்தி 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 போராடி கொண்டிருக்கணும்.
ம்,
தன் பிள்ளை எங்க, கணவன் எங்க, உறவினர் எங்கேன்னு தேடி கொண்டிருக்கணும். அப்படி போராடின அம்மாக்களே 300 பேர் இறந்து வச்சினோம். போராடின அம்மாக்கள் அந்த சாட்சியங்கள் அளிக்கப்பட்டு வருகிறது.
ம்,
எனவே இந்த வகையில் என்னென்று சொன்னால் இந்த அரசியல் தலைவர்கள், பிரதம மந்திரிகள், ஜனாதிபதிகள், பாதுகாப்பு அமைச்சர்கள், இவர்கள் எல்லாருக்கும் தொடராக வரும். தொடராக இதுக்கான எல்லா நாடுகளும் வேலை செய்ய வேண்டும். பிரித்தானியாவோட இந்த 5 இந்த 4 பேருக்கும் கொண்டு வந்த தடை மட்டும் இல்லை, ஏனைய முழு ஆக்களுக்கும் அந்த தடைகளை கொண்டு வர வேணும்.
ம்,
ஆனால் ரெண்டாவது வேலை செய்யணும். இந்த தடையோடு மட்டும் நிற்கிறார். தமிழர் தரப்பு ரெண்டாவது என்ன செய்ய வேண்டிய வேலை இருக்குன்றால் ICJ உங்க ஒரு பக்கத்தில் வேலை நடந்து கொண்டு இருக்கு. ICJக்கு இன்டர்நேஷனல் கோர்ட்ஸ் ஆஃப் ஜஸ்டிஸ் அதுக்கு கொண்டு வர பணி, ICC அதாவது சர்வதேச குற்ற நீதிமன்றத்துக்கும் அதை கொண்டு போக வேண்டிய பணி பல்வேறு தரப்பினால் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ICJக்கு கொண்டு வர ஒரு நாடு முன்வர வேண்டும். ஆனால் அதுக்கான முயற்சிகளும் இந்த தமிழ் அமைப்புகள், இளையோர்கள், சட்டவாளர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு முன்னே தெரிந்திருக்கும், முந்தி ICJயில் ஒரு வழக்கு ஒன்று போடப்பட்டது. அது தொடர்பான பணிகள் தொடர் பயணங்கள் இருக்கின்றது. எனவே சர்வதேச நீதிமன்றங்களில் இவர்களை கொண்ட முன்னிறுத்தி இனப்படுகொலை செய்தவர்களுக்கு இனப்படுகொலை நிரூபிக்கப்பட வேண்டும். நிரூபிக்கப்பட்டு தமிழ் மக்களை நிரந்தர அரசியல் தீர்வு கொடுப்பதற்கு நாங்கள் பயணிக்க வேண்டும். அடுத்ததாக தமிழ் மக்கள் செய்ய வேண்டியது எங்கட நிரந்தர அரசியல் தீர்வு, அதாவது சாங்ஷன் எல்லா நாடுகளும் கொண்டு போகணும் இந்த யுத்த குற்றவாளிகளுக்கு. அடுத்ததாக இரண்டாவது விடயம், சர்வதேச நீதிமன்றங்களை நாடி எங்களோட ஆவணங்கள் முழுமையாக சாட்சியங்கள் சமர்ப்பிக்கப்பட வேணும். அந்த பணியை நடந்து கொண்டிருக்கு. அதே நேரத்தில் மூன்றாவது எங்களோட அரசியல் தீர்வு, நிரந்தர அரசியல் தீர்வு இப்போது என்னது என்றால் தமிழீழத்திலிருந்து மாற்றுக்கதைக்கு இடமில்லை. ஆனால் அது எப்படி இப்ப இருக்கிற ஒரு வழிமுறை இருக்கின்றது என்றால் தமிழ் மக்களுக்கு நடந்த இனப்படுகொலை இனி நடக்காமல் இருக்கணும் என்றால் அந்த தீர்வுகள் வந்த பின்பு ஒரு பொது வாக்கெடுப்பினூடாக தமிழ் மக்கள் தங்களை தர வீதியை தங்களை தாங்களே ஆளக்கூடிய ஒரு பொது வாக்கெடுப்பை கொண்டு வர வேணும்.
வாய்ப்புகள்.
அந்த பொது வாக்கெடுப்பால் மக்கள் வாக்களிக்க வேணும். அதுல புலம்பெயர்ந்திருக்கின்ற ஈழத்திலிருந்து புலம்பெயர்ந்திருக்கிற தமிழ் மக்களும் அந்த வாக்களிப்பில் பங்கு பெற்ற வேணும். அவர்கள் தங்கள் தரவிதியை தாங்களே தீர்மானித்துக் கொள்ள வேணும். அதாவது எங்களுடைய நிரந்தர அரசியல் தீர்வு என்ன, நாங்கள் பிரிந்து செல்வதா இணைந்திருப்பதா? எனவே தமிழ் மக்கள் 100க்கு 100% நாங்கள் பிரிந்து செல்வதுதான். இது சர்வதேச நடைமுறை இப்ப இருக்கிறது. இந்த நடைமுறை சர்வதேச நாடுகள், இந்த உலக நாடுகள் முன்னின்று செயற்படுத்த வேணும். அதுதான் எங்களுடைய அரசியல். இதுக்கான அழுத்தங்களை இந்த அமைப்புகள், பிரித்தானியாவில் இருக்கிற அமைப்புகள், கனடிய அமைப்பு, தமிழ் அமைப்புகள், மற்ற ஐரோப்பிய அமைப்புகள், நிறைய தமிழ் தேசிய போராட்டத்தோடு உருவாக்கப்பட்ட அமைப்புகள் வந்து தொடராக செயற்பட்டு கொண்டு வருகிறோம். எனவே அதில் இளையோர் முன்னின்று சிறப்பான முறையில் செயலாற்றினோம். இந்த பயணம் தொடர வேணும்.
நிச்சயமா. குறிப்பாக வந்து பிரித்தானியாவினுடைய ஆட்சி மாற்றம், யூகேல இருந்த அந்த ஆட்சி மாற்றம், தொழிற்கட்சியினுடைய சில வாக்குறுதிகள், மேலும் தொழிற்கட்சி இது சார்ந்து வேற என்ன விஷயத்தை செய்யும் அப்படின்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். இப்போ வந்து 4 பேருக்கான அந்த தடை என்பது ஒரு ஆரம்ப புள்ளி தான். வெறும் 4 பேருக்கான தடையும் அவர்களுக்கான சொத்து முடக்கம்ன்றது ஒரு ஆரம்ப ஒரு புள்ளியாக தான் நம்ம பார்க்க முடியும். இதை தாண்டி அவர்கள் மேலும் சில வாக்குறுதிகளை எல்லாம் கொடுத்திருக்கிறார். அது தொடர்புல சொல்லுங்க, அது எப்படி சாத்தியமாகும்? அதுக்கான விஷயங்களை வந்து முன்னெடுக்கிற நடவடிக்கைகள் அங்கே இருக்கும் தமிழ் அமைப்புகளால வந்து எடுத்து செல்லப்பட்டு கொண்டு இருக்கா?
தொடர் பயணங்கள் இங்கே இருக்கின்ற தமிழ் அமைப்புகள், தமிழ் போர் லேபர், தமிழ் கன்சர்வேட்டிவ், இங்கே இருக்கின்ற TCC போன்ற முன்னாள் பிரித்தானிய தமிழர் பேரவை, இப்படியான பல்வேறு அமைப்புகள், மற்றது நான் சொன்ன மாதிரி மனித உரிமை செயற்பாட்டு அமைப்புகள், மற்ற ITJP போன்ற அமைப்புகள், மற்ற ICPPG போன்ற அமைப்புகள், உங்களுக்கு தெரிஞ்ச அந்த மனித உரிமை அமைப்புகள், இப்படி பல்வேறு அமைப்புகள், மற்ற தமிழ் தேசிய செயற்பாட்டில் ஈடுபடுற இந்த பல்வேறு நிறுவ அமைப்புகள் எல்லாம் தொடர் பயணங்கள் செய்யணும். அதோட இளையோர் சேர்ந்து முன்னின்று நகர்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த நேரத்தில் இங்க பார்த்திருக்கலாம், ஐக்கிய நாட்டு சபையிலிருந்து மனித உரிமை செயற்பாட்டில இருந்து america
america.
விலகின உடனே அந்த பொறுப்பு வந்து இப்ப பிரித்தானியாட்ட வந்திருக்கு. இப்போ அது வரப்போற செப்டம்பருக்கு ஐக்கிய நாட்டு மனித உரிமை கூட்டம் நடக்க போகின்றது. இலங்கை தொடர்பான விடயங்களுக்கு புதிய பிரேரணையை கொண்டு வர போறோம் என்று பிரித்தானியா சொல்லியிருக்கு. அப்ப பிரித்தானியா உயர்மட்ட குழு colombo ல நேற்று முந்த நாள் தொடராக நின்று சந்திப்புகளை செய்திருக்கணும். அரசு தரப்பை சந்திச்சு சொல்லியிருக்கணும், நாங்கள் புதிய தீர்மானங்கள் கொண்டு வர போறோம் என்று சொல்லி.
ம்.
அரசாங்கம் உடனடியே எடுத்த உடனே அதை நிராகரிச்சிருக்கு.
ம்.
நிராகரிச்சு. ஆனால் தமிழர் தரப்பில் வந்து சந்திக்கப்பட வேண்டிய உண்மையான தமிழ் எம்பிக்களை சந்திக்காமல் சுமந்திரனை சந்திச்சிருக்கணும்.
ம்.
சுமந்திரன் தெரிந்தானே வெளியில வந்து என்னத்தை கதைப்பார், உங்களுக்கு என்னத்தை கதைச்சிருப்பார் என்று சுமந்திரன் கதையை நம்பினா சுமந்திரனை சந்திச்சிருக்கு. இப்ப நாங்கள் சுமந்திரன் போன்றவரை சந்திப்பதை தவிர்த்து தமிழ் தேசிய பரப்பில் இருக்க தமிழ் தேசிய எம்பிக்களை, அங்கே சிவநேசன் எம்பி, அவங்கள சிறிதரன் எம்பி, இப்படியான போன்றவர்களைத்தான் கதைக்க வேணும், சந்திக்க வேணும். இப்படியான எம்பிகளை சந்திச்சு இந்த தீர்மானத்தை இந்த கொண்டு வருகின்ற பொழுது இந்த தீர்மானம் வலுவானதாகவும் ஒரு காத்திரமானதாக இருக்கணும். ஏற்கனவே ஐக்கிய நாட்டு மனித உரிமை கண்காணிப்பு கொண்டு வரப்பட்ட தீர்மானங்கள் நீத்து போவதில் சுமந்திரன் பங்கு பெரும் பங்கு.
ம்.
மைத்திரிபால சிறிசேனா, ரணில் அவை இணை அரசனை கொடுத்து தீர்த்து போக பண்ணினவை சரிதானே. கால நீடிப்பு கொடுத்தும் அதை சுமந்திரன் பங்கு பெருசு.
ம்.
அதுக்கு முழு பொறுப்பாளியான சுமந்திரன் அதிலிருந்து நீக்கப்பட்டு பிரித்தானிய வெளியுறவினுடைய உயர் அதிகாரிகளுடைய சந்திப்பு அங்கே நடந்திருக்கு. அவர்கள் தொடர்ந்தும் தமிழ் தேசிய பரப்பினர்கள், தமிழ் தேசிய பாராளுமன்ற உறுப்பினர்களையும் மக்களையும் சிவில் அமைப்பு பிரதிகளையும் சந்திக்க வேணும். இந்த பிரேரணை வந்து வலுவாக கொண்டு வரப்பட வேண்டும். ஆனால் அதுக்காக பிரித்தானியா தான் இப்ப தர்ம வகிச்சிருக்கு. எனவே அந்த வகையில இப்ப பிரித்தானியாவுக்கு நிறைய விடயங்கள் இருக்கு. அவர்கள் எங்களுக்கு நிறைய செய்வார்கள் என்றது இல்லை. ஆனால் நிறைய பணி இங்கே இருக்கிற தமிழ் அமைப்புகள் செய்ய வேணும், நிறைய அழுத்தங்களை கொடுக்க வேணும். இங்க வந்து பார்த்திருப்பீங்கள், முதல் ஒரு 30 எம்பிகிட்ட வந்து இந்த சாங்ஷன் கொண்டு வரணும் என்று கையெழுத்து பெறப்பட்டது. இந்த தமிழ் அமைப்புகள் பெற்றிருந்தவை, இளையோர் அமைப்புகள் பெற்றிருந்தது.
ம்.
பின்னர் 100க்கும் மேற்பட்ட எம்பிமார்களை சந்திச்சு விளக்கங்கள் கொடுத்திருந்தவர்கள். இப்படி கடும் முயற்சி தான் செய்யப்பட்டது. இந்த தமிழ் எம்பி வந்தா பிறகு அவவும் தன்னுடைய பிரச்சாரங்கள்ல பல்வேறு இடங்கள்ல நான் இதுக்காக தொடர்ந்து செயற்படுவேன் என்று வாக்குறுதி கொடுத்திருந்தேன். அவ அந்த அழுத்தங்களுக்கும் பணியை செய்தது, பணி செய்திருந்தது. எனவே அந்த வகையில் இது ஒரு கூட்டு முயற்சி. இப்ப தமிழ் போர் லேபர் கடுமையான அழுத்தத்தை கொடுத்தது.
ம்.
இங்கே இருக்கிற சட்டவாளர்கள் கடுமையான அழுத்தங்களை கொடுத்தவ இளையோர். அதுவே ஒரு கூட்டு முயற்சியினுடைய ஒரு வெற்றி என்று தான் சொல்லணும். ஒரு தனி அமைப்புக்கு உரியதல்ல. இந்த கூட்டு முயற்சி அமைப்புகள் தனித்தனியாக இயங்கினாலும் அந்த முயற்சி ஒரு கூட்டாகத்தான் இருக்குது. கூட்டாக போகாண்டியும் பணி அது சரியான ஒரு நோக்கத்தை நோக்கி தான் நகருது. எனவே தொடர்ந்தும் அந்த சாங்ஷன் கொண்டு வருவதற்கான முயற்சிகள், மிச்சாக்களுக்கு தடைகள் கொண்டு வருவதற்கான முயற்சியை செய்யப்படும். இதனூடாக இலங்கையில் இப்ப வெளிவரப்போற ஆட்சிகள் கொஞ்சம் யோசிக்கும். ஆனால் தமிழ் மக்கள் மீது கண்டபடியை நீ வச்சவன நான் வெளிநாடே போயிடாது, ஒரு ராஜேந்திர தேவைக்கு கூட போய் ரணிலுக்கு கடும் யோசனை இருக்கு.
ம்.
இனி எனக்கு வரப்போதோ, மைத்திரி தேவையில்லா கட்சி மைத்திரிக்கு வரப்போதோ, மற்றது கோத்தபாய ராஜ அவையெல்லாம் நீ இலங்கையிலே பெட்டி பாம்பா அதுக்குள்ளேயே கோத்தபாய தப்பியோடி எந்த நாட்டிலும் வடக்கிழங்கு குறிப்பிட்ட ஒரு நாட்டில் நின்றவர்.
ம்.
கோத்தபாய இலங்கையிலிருந்து தப்பி ஏன் ஐரோப்பியாவுக்கு வரையலாம் போனது, ஏன் கனடாவுக்கு போயிடலாம் போனது, ஏன் america போக போனது? அவன் நிராகரிக்கப்பட்டு போச்சு. நாடுகளாக நிராகரிக்க பயம், அங்கே போனால் கைது செய்யப்படலாம். எனவே தமிழ் அமைப்புகள் விடாது, தமிழ் மக்கள் விடாயின.
ம். ம்.
இனி உங்களுக்கு நீங்கள் யுத்தம் செய்து எங்கள் அழிச்சறீங்கள், நீங்கள் இனி எங்கேயும் விரையலாம், குற்றம் செய்த நீங்கள் எங்களுக்கு நிரந்தர அரசியல் தீர்வு தரும் வரணும், தரும் வரைக்கும் நீங்கள் எங்கேயும் நகர இயலாது. சரிதானே? பொறுப்பு கூற வேணும், அதுக்குரிய தண்டனை அனுபவிக்க வேணும். இன்றைக்கு நீங்க நினைக்கிறீங்களா இனி இப்போ இனிமேல் மஹிந்தவோ அல்லது மற்றது மைத்திரிபால சிறிசேனவோ அல்லது சுதந்திரமா வந்து நடமாடலாம் எந்த நாட்டிலும் மேல் தமிழ் மக்கள் அவ்வளோ அழுத்தத்தை அரசுக்கு கொடுப்பார்கள், அழுத்தத்தை கொடுப்பார்கள். இவர்கள் குற்ற இனப்படுகொலை செய்தவர்கள், இவர்களை கைது செய்யுங்கோ, இவர்களை விசாரிங்கோ, சரி வேறு சொத்துக்களை முடக்குங்கோ, பயணத்தடை போடுங்கோ, அப்போ எங்கேயும் கைது செய்யப்படலாம் என்ற ஒரு இது இருக்கு. எனவே இந்த ஐரோப்பிய நாடுகளும் இதை முன்னெடுக்க வேணும். அதில் இருக்கிற தமிழர்கள் இப்போ அன்னைக்கு அங்கேயும் கடுமையாக விரதம் இருப்பினும் இல்லை ஒரு அமைப்புகள் பலமாக இருக்குது தமிழ் அமைப்புகள்.
ம்.
ஐரோப்பிய நாடுகளும் இந்த தடை எனவே பிரித்தானியா வந்தபடியே நீ ஐரோப்பிய நாடுகளும் கொண்டு வரும். இதை போன்று தொடர்ந்து ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளும் தமிழ் அமைப்புகள் விரதம் இருக்கு. அங்கேயும் இந்த தடைகள் பெருமாக இருக்கின்ற பொழுது இந்த ஊடகத்தின் பங்கும் பெரும் பங்கு. இது மக்கள்கிட்ட கொண்டு செல்வதும் மக்கள்கிட்ட கருத்துக்களை இன்னும் பரப்பிக் கொள்வதும் மற்றது அரசு எடுத்திருக்கிற நடவடிக்கைகளை காணாத நடவடிக்கை எங்கே இடைவெளிகள் இருக்குன்னு இந்த ஊடகங்களும் கடுமையாக பணியாற்றுகிறவை.
ம்.
எனவே எல்லாருடைய கூட்டு முயற்சியின் ஊடாகவும் நாங்கள் எங்கள மக்கள் தமிழ் மக்களுக்கு நிரந்தர அரசியல் தீர்வை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேணும். இல்லையேல் Tamil Desiyam, தமிழ் மக்கள், தமிழ் மக்கள் நிலமும் அகரிக்கப்பட்டு எங்களோட Tamil Desiyam கரைக்கப்பட்டு எங்களோட இனம் ஒடுக்கப்பட்டு கொண்டு வருது. அதிலிருந்து நாங்கள் மீடுவதற்கு இப்படியான செயற்பாடுகள், தொடர் செயற்பாடுகள் எங்களை ஐக்கியப்படுத்தி கொண்டே இருக்கும். இதை நான் தொடர்ந்து பயணிக்க வேணும்.
நிச்சயமாக. அதாவது ஒரு விளக்கம், இந்த பயணத்தடை அப்படி என்பது ஒரு ஆரம்பத்தின் சமிஞ்சை அப்படின்றத வந்து தெளிவா சொல்லியிருந்தீங்க. தொடர்ந்தும் இது போன்ற பல விஷயங்கள் நடக்கும்போது மீண்டும் மீண்டும் நிறைய விஷயங்கள் இது போல தமிழர்கள் சார்ந்து தமிழர்களினுடைய நியாயமான கோரிக்கைகளுக்கு தீர்வான பல விஷயங்கள் நடக்கும்போது தொடர்ந்தும் நாங்கள் பேசுவோம். மற்றொரு நேர்காணலில் உங்களை சந்திக்கிறேன். இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் நன்றி.
நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's No.1 travel brand.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.